ஓம் அனந்தாய நமः. ஓம் தர்மாய நமः.
ஓம் ஞானாய நமः. வைராக்கியாய நமः.
ஐஸ்வர்யாய நமः. ஓம் பக்தாய நமः. பக்தசோபரே. ஓம் துவஜஸ்தம்ப மறுகால் தலை கண்ட தர்மசாஸ்தாதனாய நமः. துவஜஸ்தம்ப மறுகால் தலை கண்ட தர்மசாஸ்தாமூர்த்தனே நமः. துவஜஸ்தம்ப மறுகால் தலை கண்ட தர்மசாஸ்திரே நமோ நமः. யாசாதிகம்பிதாய ஈசான மூர்த்தாய நமः. மூர்த்தினி
தத்புருஷவக்த்ராய நமः. வக்த்ராய வாமதேவாய நமः.
ஹృదయాయ நமः.
ராமோ சத்யோஜாதோ நமः.
ஓம் துவஜஸ்தம்ப மறுகால் தலை கண்ட தர்மசாஸ்திரே நமः. சர்வாங்கேனோ கிரிவின்யத்யா கத்தே புஷ்பமாதாய தியானம் குர்யாதே. ஓம் மூலமந்திரவே.
ஓம் நமோ பகவதே ருத்ராய குமாரே மகாசாஸ்திரே ஹாடஹாசல கோடி சமரசாராமக ஏவயம் போதநாத வைடூரிய மணிமண்டப துல்பிரயாய பிரசன்ன வதனயா தர்மசாஸ்திரே மகாசான மகா கும்பாபிஷேக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக தியானஹாரே அநேகோடி நமஸ்கார பிரார்த்தன புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
நேத்ரேभ्यो நமः.
ஓம் மம சிவசுதாய நமः. சர்வசிவசுதாய நமः. ஈசானசதேவசுதாய நமः. வசுதேவசுதாய நமः. உக்ரசிவசுதாய நமः. உக்ரசிவசுதாய நமः. தீபசிவசுதாய நமः.
ஆச்சுதத்தாய நமः. வித்யாதத்தாய நமः. சிவதத்தாய நமः. பிரம்மதத்தாய நமः. விஷ்ணுதத்தாய நமः. ருத்ரதத்தாய நமः. ஈஸ்வரதத்தாய நமः. சதாசிவதத்தாய நமः. அதிபதே மரிகால் தலைகண்ட தர்மசாஸ்திரே நமः. பீடசக்தி கிரியாசக்தியாத நமः. கிரியாசக்திமூர்த்தியமய அனசக்தியாமய அனசக்திமூர்த்தே நமः. இச்சாரக்தியாமய இச்சாரக்திமூர்த்தே நமः. இந்திராதி அட்டதிக்பாலக இந்திராய நமः.
அக்னே நமः. யமாய நமः. நிர்தே நமः. வருணாய நமः. வாயுவே நமः. குபேராய நமः. ஈசானாய நமः. ஈசானத்ய பிரம்மணே நமः. நைருத்ய விஷ்ணுவே நமः. கலாமயாய குண்டாய நமः.
வஜ்ராய நமः. சக்தே நமः. தண்டாய நமः. கஜாய நமः. பாசாய நமः. அங்குஷாய நமः. கதாய நமः. திரிசூலாய நமः. பத்மாய நமः. சக்கராய நமः. பஞ்சாசன மத்தியே ஓம் கிளாம் க்ளௌ ஓம் கிராம் ஹ்ரீம் மறுகால் தலைகண்ட தர்மதாத்ரே நமः. துவஜஸ்தம்ப தேவதாभ्यो நமோ நமः. ஆவாக்கிய ஆவாகனே தாபனே தனிதானே
அவகுண்டன காலத்தின விஷயः. புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே. புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே. யோ வாமாயதனம் வேத
ஆகிதனவான் பவதி ராஜாதிராஜாய
பிரசக்யஜாயிப்பயாமி.
ஓம் அக்னிவேலே புரோகிதம் யஜ்ஞஸ்ய தேவபிரதிகௌ
ஹோதாஹாரம் ரக்னதாதமம பிரார்ப்பய ஜேட்டசமாய கர்மணே ந ஹோதாதக்ஷ்யபர்யஷே சஞ்சாரவேஸ்ரவந்துனः ராஜகிருஹோத்திரம் ஹுத்வா
ஆத்யம் பிரணவீராணம் புரகோதம் புரகிருதம் மிருதம் பிரம்ம விக்தாவ்யக்தகம் சனாதனம் ஹரிஹி ஓம்.
எல்லா பிரசாதமும் இங்க வந்துடும்.
திராவிடகானப்பிரியே திராவிடகானமவதாரியா. ஓம்.
பிடியதல் மறுபுமை குலமிகு கரியது வடிகொடோ தனதடி
வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினல் மிகுகொடை
வடிவினர் பஜல் வழி
பலமுறை இறையே.
நங்கடம் மனை பற்றவல் பைங்கினள் தென்கடம்பை திருக்கரை கோகிலால் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் மணி செய்து கிடப்பதே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கள் திரு ஆலவாயான் திருநீரே. சிவசிவ என்கிற தீவினையாலும் சிவடிவ என்றிட தீவினை மாளும் சிவடிவ என்றிட தேவருமாவார் சிவ சிவ என்ன சிவகதி தானே. மங்கையர் கரதே பலவர் கொன்பாவே வடிபட கைமடமானி மங்கையர் செல்வி பாண்டிமாதேவி மணி செய்து நாள்தோறும் பரவ புங்கலர் ஒருவன் பூதநாயகன் நாள்வேதமும் பொருட்களும் அருளி அங்கையர் கண்ணே தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. லோகா நமத்தாரிகினோ பவந்தோ கர்மகா உத்தரோத்தராபிவிருத்திரத்தோ. ஸ்ரீ தெங்கம் முதரி நாமாங்கித மறுகால் தலைகண்ண தர்மசாஸ்திரா ஆலய நிர்வாககானாம் தெங்கம் முதரி நாமாங்கித பக்தகோடி மகாஜனானாம் சகல சௌபாகிய பிரசாத சித்திகி க்ஷேமாதி க்ஷிப்ர ஆரோக்கிய தேக ஆரோக்கிய பிராப்திகி வியாபார விவசாய உத்தியோக அமோக லாபகர பிரசாத சித்திகி தீர்காயுஷ்மா தீர்க்க சுமங்கலி பிராப்திகி மருகா தலைகண்ட தர்மதாத்தா பாதாரவிந்த கபல சஞ்சலா பக்தி பிரதாத சித்திய சபோஜா சர்வம் ஸ்ரீ மருகா தலைகண்ட தர்மதாத்தா.